அனைவருக்கும் வணக்கம். போண்டாமணி அவர்கள் மறைவு செய்தியை கேட்டு மிக்க அதிர்ச்சி அடைந்தேன். அதாவது என்னுடைய உழைக்கும் கைகள் படத்துல நாகேஷ் ரோல், அதாவது விவசாயி படத்தினுடைய ரீமேக் தான் உழைக்கும் கைகள். அதுல நாகேஷ் ரோலை நீங்க செய்றீங்களான்னு நான் கேட்டேன். அவர் முதல் அவரு கொஞ்சம் தயங்கினார். எவ்வளவு பெரிய ஜம்பாவான் அவர் நாகேஷ் கேரக்டரை செய்ய சொல்றீங்களே அப்படின்னார். அப்புறம் நாங்கெல்லாம் உற்சாகம் கொடுத்தோம். அந்த படத்துல அவரு சிறப்பாக நடிச்சிருந்தார். என்கிட்ட அவர் கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளாக எனக்கு நல்ல பழக்கம். அவர் அடிக்கடி சொல்லுவாரு ஒரு விஷயம், என்ன பாஸ்போர்ட் வரல எம்ஜிஆர், இங்க வந்துட்டேன், என்னால் ஒரு இடம் கூட வாங்க முடியாது, வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன், வறுமையில தான் இருக்கிறேன். என்ன என்ன சார் நீங்க நிறையா நிகழ்ச்சியெல்லாம் போறீங்களே, நிகழ்ச்சியெல்லாம் பண்றீங்களே அப்படின்னு சொன்னப்ப அவர் சொன்னாரு, அதெல்லாம் அந்தந்த நேரத்துக்கு அப்பப்போ செலவுக்கே சரியா போச்சுன்னார். பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டு காலம் மேல தமிழக மக்களை மகிழ்ச்சி கடல்ல ஆழ்த்தி அப்படிப்பட்ட ஒரு ஜம்பாவான் இன்னைக்கு நம்ம விட்டு பிரிஞ்சிட்டார். அவருக்கு நான் இந்த உழைக்கும் கைகள் படத்துல முழுசா காமெடி ரோல். இது வரைக்கும் அவர் சின்ன சின்ன விட்டு நடிகர் வடிவேலு இந்த மாதிரி ஆக்டர்களோட எல்லாத்துக்கூடையும் சின்ன சின்ன கேரக்டர் வந்திருக்கார். ஆனா முழுசா காமெடியா நடிச்சது என் படத்துல தான் அப்படின்னு நினைக்கும் போது இதை நான் வேற வழி இல்லை, வருத்தத்தோடு சொல்றேன். அவருடைய ஆத்மா கண்டிப்பா சாந்தி அடையும். புரட்சி தலைவர் மறைந்த நாள்ல அவர் மறைந்திருக்கிறார். அவருக்கு அஞ்சலி செலுத்துறதுக்கு உண்மையை சொல்றேன், நான் இப்ப சிங்கப்பூர்ல இருக்கிறதுனால என்னால நேரடியாக வர முடியல. அந்த உழைக்கும் கைகள் படத்தை இங்க சிங்கப்பூர்ல ரிலீஸ் பண்றதுக்காக நான் வந்திருக்கேன். அடுத்த மாசம் பதினேழாம் தேதி புரட்சி தலைவர் பிறந்த நாள்ல அது ரிலீஸ் பண்றதா ஏற்கனவே நாங்கள் அறிவிச்சிட்டோம், எல்லாத்துக்கும் தெரியும். அவருடைய ஆத்மா கண்டிப்பா என் கூட இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த உழைக்கும் கைகள் படத்தை நல்லபடியா ரிலீஸ் பண்ணிட்டு நான் அவங்க குடும்பத்தை வந்து பார்க்கலான் இருக்கேன். ஒரே ஒரு வாக்குறுதி மட்டும் கொடுக்குறேன். புரட்சி தலைவர் வழியில சமதர்ம சமுதாயம் படைக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோட சொல்றேன். இத்தனை ஆண்டுகள் மக்களை மகிழ்ச்சி படுத்திட்டு இருக்கிற இந்த மாதிரி நகைச்சுவை நடிகர் இன்னைக்கு இறந்துட்டாருங்கிற செய்தி கேட்டு திரைப்பட உலகமே எல்லாம் கண்டிப்பா மன கஷ்டத்துல தான் இருப்பாங்க. அந்த குடும்பத்தை கண்டிப்பா வறுமையின் நிலையில கண்டிப்பா விடமாட்டோங்கிறது மட்டும் ஒரு வாக்குறுதி உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு, அது குறிப்பா அவர் போண்டாமணியுடைய மகளுக்கு இலவசமா கல்லூரியில படிக்கிறதுக்கு சீட் கொடுத்தார் ஐசரி கணேஷ் அவர். இந்த நேரத்தில் அவருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவர் ஐசரி கணேஷ் போன்ற எத்தனையோ நல்லவர்கள் நம்ம திரைப்பட உலகத்தில் இருக்காங்க. அந்த போண்டாமணி அவர்கள் குடும்பம் கண்டிப்பா அவங்களுக்கு எல்லாமே செய்வாங்கன்னு நான் ஒரு வாக்குறுதியை கூட கொடுக்குறேன். நான் அவர் படத்தை, அதான் இந்த உழைக்கும் கைகள் படத்தை ரிலீஸ் செஞ்சுட்டு நான் வந்து நான் அங்கே பார்க்குறேன். உலகெங்கில் உள்ள லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரசிகர்கள் சார்பிலும் எனது சார்பிலும் இந்த ஆழ்ந்த இரங்கலை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.